ஸ்ரீ பூஜ்யந்திராய சத்யர்மராயசதாம் கல்பவ்ஷா நமதா காமஜனமி யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராய உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் மேஷத்தில் உச்ச நிலையில் குருவோடு இணைந்திருப்பது மிக மிக சிறப்பு இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா ராசியை குரு பார்க்குறா ராசிநாதன் உச்சநிலை பெற்று குருவோடு இணைந்திருப்பது மிக மிக சிறப்பு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நினைக்கிறத சாதிக்க முடியும் ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக அமையும் பாக்கியமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கினை கண்டிப்பாக பெறுவீர்கள் இரண்டாம் இடத்தில் இருப்பது சரியில்லாத ஒரு சூழல் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இந்த வார கிரகங்கள் சிறப்பான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனையே பெறுவீர்கள் என்று சொல்லலாம் ஆன போதிலும் இரண்டாம் இடத்தில் கேது இருப்பது குடும்பத்தை நல்லா பிரிப்பார் குடும்ப ஒற்றுமை சிதைந்து போகும் என்னதான் ஒருமித்த கருத்தாக இருந்தாலும் கணவன் மனைவி தம்பதியர் ரொம்ப அன்னோன்னியமான தம்பதியராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரும் பிரிவினைகள்ன்றது எல்லாருக்கும் வந்துட ஜனகால ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரியணும்னு சொன்னால் இவர் அழகாக பிரிச்சிருவார் இந்த காலகட்டத்தில் மற்றபடி வந்து கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் சண்டை சச்சரவு இருக்கும் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ம அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேசுவீங்க இருந்தாலும் உங்களுக்கு பேசுவதில் எச்சரிக்கை தேவை மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் சந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது எடுக்கின்ற ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும் ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தை மேற்கொள்வீர்கள் அதனால் அனு அனுகூலங்கள் கிடைக்கும் மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தாய்க்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் அது மட்டுமா உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டென் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது பார்த்தா செலவு எக்கச்சிகமாக இழுத்து விட்றோம் எது ரொம்ப எசன்சியலாக அதை மட்டும் ரிப்பேர் பண்ணணுமோ அதை மட்டும் பாருங்கள் எல்லாத்தையும் இழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும் மற்றபடி வண்டி வாகனங்கள் வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு அதனால் பழுப்பு நடக்குமான்னா பாதிரி போய் பழுதாகி அதுவும் ரிப்பேர் செலவு வைக்கும் இப்போ நாலாம் இடம் சுகஸ்தானம் அவுட்டு உங்களுக்கு சுகம் இல்லை இந்த வாரம் சுகவாசியாக இருக்க முடியாது ஆனால் அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்குது சந்தோஷமாக இருக்க முடியும் சுகவாசிங்கிறது வேறு சந்தோஷங்கிறது வேறு சீட்டாட்ட ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் இந்த மற்றபடி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு உடையவங்க ரேஸு லாட்ரி இந்த சே சீட்டாட்டம் போன்றவற்றில் ஈடுபாடு உடையவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரம் சந்தோஷமான ஒரு வாரம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரச்சிக்காதவங்க பிரிச்சுக்கலாம் மற்றபடி உங்களுக்கும் கணவன் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள் கூட்டுத்தொள் செய்கிறவங்க கூட்டாளிகள் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடோடு ஒரு கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் எட்டாம் ராக ராகு இருக்கிறது வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கை தேவை நீங்கள் ஜாக்கிரதையாக பேசணும் அதான் ரொம்ப முக்கியம் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்கிற பேர் வழியில் ஏதாவது இறங்கிட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் ஏன்னா எட்டாம் இடத்து ராகு அசிங்கம் அவமானத்தை கொடுப்பார் எல்லாரும் கொடுத்துட மாட்டார் உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போ சரியில்லை இப்போ தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடும் மற்றபடி உங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார் திரு குருவர்களும் திருவருளும் நிறைந்த ஒரு காலகட்டம் கடவுளுடைய அனுகிரகம் இருப்பதால் ஒன்றும் பயப்படுத்தாவில்லை வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள் நல்லதே நடக்கும் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளியூர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க அதனால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் தந்தையால் யோக பாக்கியங்கள் அரசாங்கத்தால் அனுகூலங்கள் அற்புதங்கள் நடக்கும் ஒரு சிலர் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்ட்டு ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்னதான் இருந்தாலும் சூரியன் குருவோடு இணைந்தாலும் செவ்வாது ஆகிறது சூரியன் சனி பார்வை இருக்கிறதால அரசு உத்தியோகத்தில் இருக்கிற அதிகாரிகள் மேலதிகாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும் ஏதாவது இடையூறுகள் இஞ்ச இ பிரச்சனைகள் வரக்கூடும் குருவை சனி பார்க்குறதால எதா டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இவங்களுக்கெல்லாம் ஏதா பிரச்சனைகள் வரும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த வாரம் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்ன பத்தாம் இடத்த அதிபதி சுக்கரன் நிலையில் இருக்கிறார் அதை தொழில் ரீதியாக கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கும் ஆனால் உங்கள் திருப்தி இருக்குமானா உங்களுக்கு திருப்தி இருக்காது வேலை வாய்ப்பு கிடைக்கும் சம்பளம் திருப்தி இருக்காது சம்பளம் கிடைச்சாலும் உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு ஒருத்தப்படுகிறேன் ஏதோ ஒன்று இந்த சுக்கரன் ராகு இணைவு என்பது அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் அதில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் கவலை ஒன்றும் இல்லை எந்த குறையும் இன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் என்ன குடும்பத்தில் பார்த்து பேசுங்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் வேலை பார்க்குற இடத்துலையும் ஒரு எச்சரிக்கை தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்